بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் பிரான்ஸ் மண்டலம் மற்றும் இங்கிலாந்து மண்டலத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த ரமலான் தொடர் உரையில நபி தோழர்களின் தியாகங்கள் என்கிற தலைப்பின் கீழ் அல்லாஹுவின் தூதரவர்களோடு இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்ட நபி தோழர்கள் மற்றும் நபி தோழியர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து எப்படியெல்லாம் தியாகங்கள் செய்திருக்கிறார்கள், அவர்கள் இந்த மார்க்கத்திற்காக கொடுத்த விலை என்ன, எந்த அளவிற்கு அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக வேண்டி ஏகத்துவ கொள்கையை நிலைநிறுத்துவதற்காக வேண்டி பல அர்ப்பணிப்புகளை செய்திருக்கிறார்கள் என்று நாம் வரிசையாக என்ன செய்கிறோம், பார்த்து வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக அல்லாஹுவின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய தோழர்களோடு மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து போன உடனேயே அங்கே இருந்த அன்சாரி தோழர்கள் இந்த முஹாஜிர்களை, ஹிஜ்ரத் செய்து வந்த அந்த மக்களை எந்த அளவிற்கு அரவணைத்தார்கள், அந்த மக்களுக்காக எவ்வளவு பெரிய தியாகங்களை அவர்கள் மேற்கொண்டார்கள், முஹாஜிர்களாக வந்த அந்த மக்களை எந்த அளவிற்கு நேசித்தார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் நாம் சென்ற உரையிலே பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினம் அல்லாஹுவின் தூதர் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் ஹிஜ்ரத் செய்து மதீனா என்கிற மாநகரத்திலே தன்னுடைய ஆட்சியை நிறுவி அல்லாஹுடைய தூதர் ஆன்மீக தலைவராகவும் ஆட்சி தலைவராகவும் பொறுப்பேற்றதற்கு பின்னால் இஸ்லாத்தை எந்த விதமான சிரமமும் இல்லாமல் சுதந்திரமாக மதீனாவிலே அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரச்சாரம் செய்ய ஆரம்பிக்கிறார்கள். அப்படி பிரச்சாரம் செய்ய ஆரம்பிக்கிற அந்த காலகட்டத்தில் மதீனாவில் ரசூலுல்லாஹ்வுடைய வருகைக்கு முன்பாக வாழ்ந்த யூத சமூகத்தை சேர்ந்த பல மக்கள் இஸ்லாத்தை ஓடி வந்து என்ன செய்தார்கள், ஏற்றுக்கொண்டார்கள். அப்படி ஏற்றுக்கொண்டு இருக்கும் பொழுது ரசூலுல்லாஹ் தன்னுடைய பிரச்சாரத்தை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு ரமலானுடைய மாதத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய தோழர்களுக்கும் ஒரு செய்தி ஒன்று கிடைக்கிறது. அதிர்ச்சி அதிர்ச்சிகரமாக வியப்பூட்டுகிற ஒரு செய்தி கிடைக்கிறது. அது என்ன செய்தி? மக்காவில் நம்மை துன்புறுத்திய, ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொண்டாலே கடுமையான எதிர்ப்பை காட்டிய, முஸ்லிம்களை அடித்து துன்புறுத்தி தன்னுடைய நாட்டை விட்டு விரட்டிவிட்ட மக்கத்து தலைவர்களில் மிக முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய அபூ சுஃபியான் என்று சொல்லக்கூடிய குறைஷிகளுடைய தலைவர் ஒருவர் தன்னுடைய வியாபார கூட்டத்தை கூட்டிக் கொண்டு ரசூலுல்லாஹ் எந்த நாட்டை ஆட்சி புரிகிறாங்களோ, எந்த ஊர்ல தன்னுடைய நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்களோ அப்படிப்பட்ட மதினாவுடைய எல்லைக்குள்ளே அவர் பயணித்து மக்காவிற்கு போகிறார் என்கிற செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன செய்கிறது, கிடைக்கிறது. இந்த செய்தி கிடைக்கக்கூடிய அந்த காலத்தை நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். இதே நாம் எந்த எந்த ரமலானை அடைந்திருக்கிறோமோ அதே ரமலானுடைய மாதத்துல ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு செய்தி கிடைக்கிறது. அபூ சுஃபியான் தன்னுடைய ஆட்சிக்கு கீழ் இருக்கக்கூடிய ஒரு பகுதி வழியாக மக்காவிற்கு பயணம் செய்து போகிறார். முஸ்லிம்களை எதிர்த்து, முஸ்லிம்கள் என்றாலே கடுமையான முறையிலே தாக்கி அவர்களை துன்புறுத்தக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிற அபூ சுஃபியான் தன்னுடைய ஆட்சிக்குள்ள நடக்கிற ஒரு இடத்துக்குள்ள போறதை எந்த ஒரு தலைவரும் விரும்ப மாட்டார். அந்த அடிப்படையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அபூ சுஃபியான சும்மா விடக்கூடாது. ஏனென்றால் மக்காவில் இருக்கும் பொழுது எண்ணற்ற சொல்லிலடங்காத பல துன்பங்களை முஸ்லிம்களுக்கு என்ன செய்தவர், கொடுத்தவர். பின்னால் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்.
பின்னால் அவர் இஸ்லாத்திற்குள்ளே வந்து தன்னுடைய எல்லா தவறுகளையும் ஒப்புக்கொண்டு இஸ்லாத்தை தழுவி அவர் மற்ற நபித்தோழர்களை போன்றே என்ன செய்தார், அவரும் ஒரு நபித்தோழராக மாறினார். அது பின்னாடி நடந்த விஷயம். இந்த அபூ சுஃபியான் என்ன செய்கிறார் என்று சொன்னால், இப்படி மதீனாவிற்குள்ளே வருகிற செய்தி ரசூல்லாவுக்கு கிடைக்கிறது. உடனே ரசூல்லா என்ன செய்யறாங்க என்று சொன்னா, தன்னுடைய தோழர்களை எல்லாம் அழைக்கிறார்கள். தோழர்கள் என்றால் மக்கத்து முஹாஜிர்களையும் அழைக்கிறார்கள், தனக்கு அடைக்கலம் கொடுத்த அந்த மதீனத்து மக்கள் இருக்கிறார்களே அந்த அன்சாரி தோழர்களையும் அழைக்கிறார்கள். அழைத்து அங்கே வந்த எல்லா சகோதரர்களுக்கும் மக்களுக்கும் ஒரு அறிவிப்பை செய்கிறார்கள். மக்காவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவர்களில் ஒருவரான அபூ சுஃபியான் நம்முடைய ஊருக்கு உள்ளே புகுந்து அவர் என்ன செய்கிறார், மக்காவிற்கு பயணம் மேற்கொண்டு போகிறார். அவர் ஒரு வியாபார கூட்டத்தை வழி நடத்தி செல்கிறார். அவரை நம்ம பிடித்தோம் என்றால் அந்த வியாபார கூட்டத்தை நம்ம என்ன செஞ்சிடலாம், கைப்பற்றி விடலாம் என்று அந்த மக்களுக்கு ஒரு அறிவிப்பை செய்கிறார். இப்படி ரசூல்லா அறிவிப்பு செய்ய செய்து கொண்டிருக்கும் பொழுது ரசூல்லா இது மாதிரியான ஒரு பிளான பண்றாங்கன்னு உண்டான செய்தி யாருக்கு கிடைக்கிறது? அபூ சுஃபியானுக்கு கிடைக்கிறது. உடனே அபூ சுஃபியான் என்ன செய்கிறார் என்றால், பதறி அடித்து போய் மக்காவிற்கு மிக வேகமாக ஒரு தகவலை பாஸ் பண்றாரு. அது என்னன்னா, முகம்மது என்னை சிறைபிடிக்க போகிறார், என்னோடு வந்த வியாபார கூட்டத்தையும் சிறைபிடிக்க போறாரு, அதற்கு அடுத்தபடியாக மக்காவில் வந்து உங்களையும் தாக்க போகிறார் என்பது மாதிரி மக்காவிற்கு ரசூல்லா பிளான் பண்ண இந்த செய்தி என்ன செய்கிறார், ஆட்கள் மூலமாக தெரியப்படுத்துகிறார். இந்த செய்தி மக்காவாசிகளுக்கு கிடைத்த மறுகணமே மக்காவாசிகள் என்ன செய்கிறார்கள் என்றால், கிட்டத்தட்ட ஆயிரம் பேர்களுக்கு மேலாக மிகப்பெரிய படையை திரட்டி கொண்டு மதீனாவை நோக்கி என்ன செய்கிறார்கள், முகம்மதா நம்மளாண்டு பாத்துருவோம் இன்னைக்கு என்று கிளம்பி வர்றாங்க. இப்ப மக்காவாசிகளும் படை திரட்டி வருகிற இந்த செய்தி ரசூல்லாவுக்கு கிடைக்கிறது. இப்ப ரெண்டு விதமான பிரச்சனையை ரசூல்லா எதிர்கொள்ள வேண்டியதாயிருச்சு. ஒண்ணு, அபூ சுஃபியானையும் அபூ சுஃபியானோடு வந்த அந்த வியாபார கூட்டத்தையும் சிறைபிடிப்பது. அப்படி இல்லை என்றால் அவங்கள அபூ சுஃபியான அவங்க ரூட்லயே போக விட்டுட்டு தன்னை எதிர்த்து வருகிற மக்காவாசிகளோடு குறைஷிகளோடு என்ன செய்யணும், சண்டை பிடித்து போர் நடத்த வேண்டும் என்கிற சூழல் வரும் பொழுதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், தன்னுடைய தோழர்களுக்கு என்று ஒரு மஷூராவை, ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்துகிறார்கள். ஏன் ஆலோசனை கூட்டத்தை நடத்துறாங்க தெரியுமா? தான் ஒரு ஆட்சி தலைவர், ஒரு ஆன்மீக தலைவராக இருந்தும் ரசூலுல்லாஹ் சுயமா எந்த விஷயத்திலையுமே என்ன செய்யல, முடிவு எடுக்கல. என்ன செய்கிறார்கள், தனக்கு அடைக்கலம் கொடுத்த அன்சாரி தோழர்களை அழைக்கிறார்கள். ஏன்னா அவங்க தானே பாதிக்கப்பட போறாங்க. இப்போ ஒரு விஷயத்துல ஒரு முடிவெடுப்பதாக இருந்தால் மக்கத்து முஹாஜிர்கள் அவங்க ஹிஜ்ரத் செஞ்சு வந்திருக்காங்க.
அவங்களுக்கு இடமளித்த அன்சாரி தோழர்கள் இதன் பின் வருகிற எல்லா சிரமங்களையும் எதிர்கொள்வது மதீனாவாசிகளாகத்தான் இருக்க போகிறார்கள். அப்ப அந்த அடிப்படையில ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தி அங்கே கருத்துக்களை ஒவ்வொரு ஆளாக கேட்க ஆரம்பிக்கிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், எழுந்து ஒரு கருத்தை சொல்கிறார்கள். நாம சண்டை போடலாம், அபூ சுஃபியான போ விட்டுருவோம், நாம இந்த மக்கத்து காபிர்களோடு சண்டை பிடிப்போம், போர் செய்வோம் என்று ஒரு கருத்தை சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய கருத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, கண்டுகொள்ளவில்லை. அதற்கடுத்தபடியாக உமர் ரலியல்லாஹு அவர்கள் எழுந்திருக்கிறார்கள். அவர்களும் இதே கருத்தை வலியுறுத்தும் விதமாக நாம முஹாஜிர்களோடு போர் செய்வோம் என்கிற செய்தியை சொல்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், உமர் அவர்களுடைய கருத்தையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதை பார்த்து கொண்டிருந்த அன்சாரி தோழர்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய சஅத் இப்னு உபாதா என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோழர், இந்த நபி தோழர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து மக்கள் எல்லாம் குழுமி இருக்கிற அந்த சபையில அல்லாஹ்வின் தூதர் அவர்களை பார்த்து ஒரு வாசகத்தை சொல்லுகிறார். அந்த நபி தோழர்கள், அன்சாரி தோழர்கள் அல்லாஹ்விற்காகவும் அல்லாஹ்வுடைய தூதருக்காகவும் எவ்வளவு பெரிய பாரிய தியாகத்தையும் செய்வதற்கு தயாராக இருந்தார்கள் என்பதற்கு இது ஒரு ஆதாரமாக இருக்கிறது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், ரசூலுல்லாஹ் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கருத்தை ஏத்துக்கல்ல, உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய கருத்தை ஏத்துக்கல்ல. இதை மதினாவாசிகளாகிய அன்சாரி தோழர்களும் அந்த தோழர்களுடைய தலைவர்கள் அத்தனை பேர்களும் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த நிலையில் சஅத் இப்னு உபாதா என்கிற நபி தோழர் எழுந்திருக்கிறார். அல்லாஹுடைய தூதர் அவர்களுக்கு எந்த அளவிற்கு பூஸ்ட ஊற்றார் தெரியுமா? இந்த நபி தோழர் எழுந்து சொல்லுகிறார், ஈயானா துரீது யா ரசூலல்லாஹ், அல்லாஹுடைய தூதர் அவர்களே, அன்சாரி தோழர்களாகிய நாங்கள் கருத்து சொல்ல வேண்டும் என்றால் நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள். லவ் அமர்த்தனா அன் நஹீலஹல் பஹர், அல்லாஹுடைய தூதர் அவர்களே, எங்களுடைய குதிரை படையை நீங்கள் கடலில் செலுத்துமாறு நீங்கள் எங்களுக்கு கட்டளை போட்டால், லஅகல்நாஹா, எங்களுடைய குதிரை படையை கடலில் நாங்கள் செலுத்துவதற்கும் தயாராக இருக்கிறோம் அல்லாஹுடைய தூதரே. இன்னும் சொல்கிறார்கள், பர்குல் ஹிமாத் என்று சொல்லக்கூடிய படு தொலைவில் இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு எந்த விதமான காரணமும் சொல்ல தேவையில்லை, உங்களுடைய குதிரை படையை அந்த ஊருக்கு நீங்கள் விரட்டுங்கள் என்று நீங்கள் எங்களுக்கு கட்டளை போட்டாலும், கடலில் குதிக்க சொன்னாலும் குதிப்போம். நீங்கள் எங்கே படை நடத்த சொல்கிறீர்களோ அங்கே எந்த விதமான கேள்வியும் இல்லாமல் உங்களுடைய கட்டளைக்கு கட்டுப்படுவோம் என்று சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள்.
எந்த அளவிற்கு பாரிய தியாகத்தை அந்த அன்சாரி தோழர்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்காக செய்தார்கள் என்பதை சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தினுடைய முதல் போர்க்களத்திற்கு தயாராகிறார்கள். யார் கொடுத்த பூஸ்ட்ல? தனக்கு ஆதரவாக நின்ற அந்த அன்சாரி தோழர்கள் பேசிய அந்த பேச்சு நபிகளாருக்கு கொடுத்த ஊக்கம். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த மக்கத்து வாசிகளை எதிர்த்து போர் செய்ய வேண்டும், திருப்பி அடிக்க வேண்டும் என்கிற முடிவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார் வருகிறார்கள். எந்த அளவிற்கு அந்த அன்சாரி தோழர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பூஸ்டப்பாக ஊக்கமாக இருந்தார்கள் என்று சொன்னால், மிக்தாத் இப்னு அஸ்வத் என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோழர், இவரும் ஒரு அன்சாரி தோழர். இவர் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களிடத்திலே வருகிறார். பத்ர் போர்க்களம் நடப்பதற்கு முன்னால் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நகைச்சுவையாக சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, அன்சாரி தோழர்களாகிய எங்களை பற்றி நீங்கள் என்ன நினைத்தீர்கள்? லா நகூலு கமா கால கௌலு கௌமு மூசா. மூசா என்கிற ஒரு இறை தூதரிடத்தில் அந்த சமூக மக்கள் சொன்னார்களே, இத்ஹப் அன்த வ ரப்புக ஃபகாத்திலா இன்னா ஹாஹுனா காயிதுன். மூசாவே, நீங்களும் உங்களுடைய இறைவனும் போய் சண்டை போடுங்கள். போர் என்று சொன்னால் அல்லாஹ்வை கூட்டிக் கொண்டு நீங்கள் சண்டை போடுங்கள், நாங்க இங்கே உட்கார்ந்திருப்போம். அந்த சமூக மக்கள் எப்படி அந்த இறை தூதருக்கு பதில் சொன்னார்களோ அது போன்று அன்சாரி தோழர்களாகிய நாங்கள் உங்களுக்கு பதில் சொல்ல மாட்டோம். அல்லாஹ்வுடைய தூதரே, போருக்கு வாருங்கள் என்று எங்களுக்கு நீங்கள் கட்டளை போட்டீர்கள் என்றால், வலாக்கின் நுகாத்திலு அன் யமீனிக வ அன் ஷிமாலிக், முகம்மதே, உங்களுடைய வலது புறத்தில் நாங்கள் நிற்போம், வான் ஷிமாலிக் உங்களுடைய இடது புறத்தில் நிற்போம், வான் ஹல்ஃபக் உங்களுடைய பின்புறத்தில் நிற்போம், வகபலக் உங்களுடைய முன்புறத்தில் நிற்போம். இந்த அன்சாரி தோழர்களாகிய நாங்கள் உங்களுடைய எல்லா திசையிலையும் உங்களை சுற்றி வளைத்து உங்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு அரணாக இருப்போம் என்று அந்த அன்சாரி தோழர்கள் அல்லாஹ்வின் தூதர் அவர்களை பார்த்து சொன்னார்கள் என்றால் எவ்வளவு பெரிய பாரிய தியாகம் இது! சாதாரணமான தியாகமாங்க இது. வெளியூர்ல இருந்து ஒருத்தர் வந்திருக்கிறார், அவர்களோடு ஒரு கூட்டம் வந்திருக்கிறது, அவர்களுக்கு நாம அடைக்கலம் கொடுக்கிறோம், இருக்க இடம் கொடுக்கிறோம், தன்னுடைய ஊரிலே வியாபாரம் செய்வதற்கு அனுமதி கொடுக்கிறோம். இதையெல்லாம் இதுவே பெரிய தியாகம். இன்னைக்கு நம்முடைய ஊர்ல நம்ம வெளியூர்ல இருந்து வந்த ஒருத்தரை எப்படி இன்னைக்கு நடத்துறாங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. பிழைப்புக்காக சம்பாதிக்கிறதுக்காக ஒருத்தன் தமிழ்நாட்டுல வந்து பானிபூரி கடையோ அல்லது இன்ன பிற வியாபாரமோ செய்யறான்னு வைங்களேன், அவனை எள்ளி நகையாடி வடக்கண்டு சொல்லி அப்படி சொல்லி இப்படி சொல்லி அவனுக்கு எந்த உரிமையும் கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லுகிறோமே.
கர்நாடகால இருந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணி விட மாட்டேன், குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லைங்கிறானே. தண்ணி கொடுத்தா அங்க கொந்தளிச்சு பல போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் செய்யறானே, கலவரத்தை செய்யறானே. ஒருத்தனுக்கு தன்னுடைய உரிமையை ஷேர் பண்ணுவதிலே தன்னுடைய இருப்பிடத்தையோ தன்னுடைய இருப்பிடத்திலிருந்து வரக்கூடிய வளங்களை இன்னொருத்தனுக்கு பங்கிட்டு கொடுப்பதிலே இன்றைக்கு மனிதர்களுக்கு மத்தியில இவ்வளவு ஈகோ, பொறாமை குணம் இருக்கிறது என்றால், முகம்மது என்கிற முஹாஜிருக்கு, மக்காவில் இருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்த ஒரு மனிதருக்கு இவ்வளவு பெரிய ஆதரவை, அன்பை, பாசத்தை, பரிவை அந்த அன்சாரி தோழர்கள் கொடுக்கிறார்கள் என்றால் என்ன காரணம்? நான் இந்த தியாகத்தை செய்தால், அல்லாஹ்வுடைய தூதருக்கு பக்கபலமாக நின்றால் அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை கொடுப்பான் என்பது ஒரு காரணம். இரண்டாவது, மக்கத்து முஹாஜிர்கள் மதீனாவிற்கு வருவதற்கு முன்பாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அன்சாரி தோழர்கள் அல்லாஹ்வின் தூதருக்கு ஒரு பையத்து செய்திருந்தார்கள். முகம்மதே, உங்களை நாங்கள் கடைசி காலம் வரைக்கும் காப்பாற்றுவோம், உங்களுக்கு உறுதுணையாக நிற்போம், உங்களுக்காக உயிரை கொடுப்போம், உங்களுக்காக போர் செய்வோம், உங்களுடைய மக்களை காத்து நிற்போம் என்று அந்த அன்சாரி தோழர்கள் அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு என்ன செய்திருந்தார்கள்? பையத்து செய்திருந்தார்கள். இப்படி அன்சாரி தோழர்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு கொடுத்த அந்த மிகப்பெரிய ஆதரவின் பேர்ல ரசூலுல்லாஹ் படையை கட்ட சொல்றாங்க. படையை கட்டுங்க. படை ரெடி பண்ணப்படுகிறது. பத்ரு போர்க்களத்திற்கு அந்த படை நகர்த்தப்படுகிறது. விடிந்தால் சண்டை. எப்படிப்பட்ட கால சூழ்நிலை அது? ரமலானுடைய மாதம் பதினேழாவது நாள், வெள்ளிக்கிழமை, ஜும்மாவுடைய தினம். வெயில் சுட்டரிக்கிற அந்த நிலைமையிலே ஒரு ஒட்டகத்திற்கு மூன்று பேர்கள் ஏற வேண்டும். மக்காவில இருந்து மதீனாவில இருந்து பத்ரு போர்க்களத்துக்கு வர்றதுக்கே நீண்ட நெடிய ஒரு தொலைவு. அந்த பத்ரு என்கிற இடத்திற்கு வருவதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் மக்களிடத்திலே சரியான வாகனம் இல்லை. எத்தனை பேர்களை கூட்டிக் கொண்டு போகிறார்கள்? வெறும் முன்னூத்தி பனிரெண்டு பேர்கள். வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, வெறும் முன்னூத்தி பனிரெண்டு சொச்சம் நபர்கள். எதிரிகள் அழைத்து வருவதோ கிட்டத்தட்ட ஆயிரம் பேர்களுக்கு மேலாக படை திரட்டி விடுகிறார்கள். அவர்களிடத்திலே குதிரை இருக்கிறது, ஒட்டகம் இருக்கிறது, கடுமையான வாள்கள் இருக்கிறது, ஈட்டி இருக்கிறது, அம்பு இருக்கு, அம்பு இருக்கிறது, பல்வேறு ஆயுதங்கள், ஆயுத பலத்திலேயும் சரி, ஆள் பலத்திலேயும் சரி, வாகன பலத்திலேயும் சரி, நம்மை விட மூன்று மடங்கு அதிகமாக அந்த மக்கத்து காபிர்கள் படை திரட்டி வரும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய இரவு அல்லாஹ்விடத்திலே ஒரு பிரார்த்தனை ஒன்றை செய்கிறார்கள்.
இறைவா, உன்னை வணங்குகிற இந்த கூட்டத்தை, ரமலான்ல ரசூலுல்லாஹ் அந்த துஆவை செய்றாங்க, உன்னை வணங்குகிற இந்த கூட்டத்தை நீ தோற்கடித்து விட்டால் நாளை இந்த முன்னூறு நபர்களும் கொல்லப்பட்டால் இனிமேல் இந்த உலகத்தில் உன்னை வணங்குவதற்கு, உன்னை சஜிதா செய்வதற்கு, உன்னை ருக்கு செய்வதற்கு, அல்லாஹு அக்பர் என்று சொல்லுவதற்கு உலகத்திலே முஸ்லிம்கள் இருக்க மாட்டார்கள். எனவே இறைவா, சின்னஞ்சிறு படையாக இருந்தாலும் இந்த படைக்கு நீ உதவி செய் அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து அந்த பத்ர் என்கிற போர்க்களத்தை அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் அடைகிறார்கள். அந்த போர்க்களத்திலே பசியோடும் பட்டினியோடும் அந்த தோழர்கள் உழைத்த கொடுத்த அந்த விலை, அந்த உழைப்பு இருக்கிறதே சுப்ஹானல்லாஹ், அது மாதிரியான உழைப்புகள் எல்லாம் இன்றைக்கு நம்முடைய மக்களிடத்திலே பார்க்க முடிவது கிடையாது. ஒரு நன்மையான காரியம், ஒரு நல்ல அமல், சமுதாய பணி என்று சொன்னால் அதிலே சோம்பேறித்தனத்தையும் சோர்வையும் காட்டக்கூடிய மக்களாக நாம் இருக்கிறோம். ஆனால் அன்றைக்கு இஸ்லாம் வளர வேண்டும் என்பதற்காக அந்த களத்தில் வந்து நின்றார்கள். நின்றது மாத்திரம் இல்லை, பெண்ணம் பெரிய நபித்தோழர்கள் எல்லாம் அந்த போர்க்களத்திலே கலந்து கொண்டார்கள். அவர்களுக்கு ஈடு இணையாக அந்த போர்க்களத்தில் அந்த முன்னூறு சொச்சம் நபர்களில் பல நபித்தோழர்கள் சிறுவர்களாகவும் இளைஞர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். எந்த அளவிற்கு என்றால் வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம், பின்னால் ஒரு காலத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே உம்மு ஹாரிசா என்கிற ஒரு பெண்மணி வருகிறார். இவருடைய கணவருடைய பெயர் சுராக்கா. இந்த பெண்மணி ஒரு நாள் அல்லாஹ்வின் தூதரர்களிடத்திலே பின்னாடி ஒரு காலத்துல பத்ர் போர்லாம் முடிஞ்சதுக்கு பின்னாடி அழுது கொண்டே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறார்கள். வந்து சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரவர்களே, என்னுடைய மகன் ஹாரிசா பத்ர் போர்க்களத்தில் உங்களோடு கலந்து கொண்டான். அதுக்கு என்ன அர்த்தம்? இந்த தாயார் அந்த பிள்ளையை, தன்னுடைய பாசத்திற்குரிய பிள்ளையை பத்ர் போர்க்களத்திற்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அவங்க சொல்றாங்க, நான் என்னுடைய பிள்ளையை பத்ர் போர்க்களத்திற்கு அனுப்பி வைத்திருந்தேன். அந்த போர்க்களத்திலே கலந்து கொண்ட என்னுடைய பிள்ளை மீண்டும் வீடு திரும்பவில்லை. அவர்கள் சொல்லுகிறார்கள், அந்த போர்க்களத்தில் எதிரிகள் எய்த அந்த ஒரு அம்பு என்னுடைய பிள்ளையை தாக்கி அந்த பத்ர் போர்க்களத்தில் என்னுடைய மகன் ஹாரிசா மரணித்து போய்விட்டான். அல்லாஹ்வுடைய தூதரே, இப்பொழுது எனக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் உறுதி சொல்லுங்கள், என்னுடைய பிள்ளை சுவர்க்கத்திலே இருக்கிறான் என்று நீங்கள் நற்செய்தி சொல்லுவீர்கள் என்றால், அவன் ஷஹீத் என்கிற அந்தஸ்தை பெற்றான் என்கிற ஒரு நற்செய்தி எனக்கு சொல்லுவீர்கள் என்றால் என்னுடைய உள்ளம் அமைதி பெறும். இல்லை என்றால் என்னுடைய பிள்ளையை இழந்த அந்த சோகத்திலே என்னுடைய கண்கள் கண்ணீரை வடித்துக் கொண்டே இருக்கும் அல்லாஹ்வுடைய தூதரே என்று சொல்கிறார்கள்.
இன்னைக்கு உலக படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாலு புள்ள பெத்தெடுத்தா அந்த நாலு புள்ளையில ஒன்னு டாக்டர், ஒன்னு இன்ஜினியரு, ஒன்னு பைலட்டு, ஒன்னு அதுண்டு உலக கல்வியிலேயே தன்னுடைய பிள்ளைகளுடைய சிந்தனையை செலுத்தக்கூடிய பெற்றோர்களுக்கு மத்தியிலே இந்த உம்மு ஹாரிசா என்கிற இந்த பெண்மணி தன்னுடைய பிள்ளையை அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக அனுப்பி வைத்திருக்கிறார்கள். கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளை சுபு துறைக்கு கூட நம்ம எழுப்பி விட மாட்டோம். அதே பிள்ளைக்கு நாளைக்கு பரீட்சைனா உடனே எழுப்பி விடுறோம். இந்த உம்மு ஹாரிசா என்கிற பெண்மணியினுடைய தியாகத்தை நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். தன்னுடைய பிள்ளையை அனுப்பிவிட்டு அந்த பத்ர் போர்க்களத்திலே தன்னுடைய பிள்ளையை இழந்து ரசூல்லாட்ட வந்து அழுது புலம்புறாங்க. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா உம்ம ஹாரிசா, உம்மு ஹாரிசாவே, இன்னஹா ஜினானுன் கசீரா, அந்த சொர்க்கம் இருக்கிறதே அது ஒரு படித்தரத்தில் படைக்கப்பட்டது அல்ல, அல்லாஹ் அதை பல படித்தரங்களாக படைத்திருக்கிறார். இன்னைக்கு ஹோட்டல்ல எப்படி three star, four star, five star வச்சிருக்கிறானோ அதை விட படுபயங்கரமாக மனிதர்கள் செய்கிற அந்த நல்ல அமல்களுக்கு நல்ல அமல்களுக்கு கூலி கொடுக்கும் விதமாக அல்லாஹ் பல படித்தரங்களில் சொர்க்கத்தை படைத்திருக்கிறான். அதிலே உயர்ந்த படித்தரம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். நபிகளார் சொன்னார்கள், உன்னுடைய மகன் ஹாரிசா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நுழைந்து விட்டான் என்கிற நற்செய்தியை சொன்னார்கள். இந்த வரலாறு நமக்கு சொல்லுகிற பாடம் என்ன, படிப்பினை என்ன? சிறு வயதாக இருந்தாலும் ஒரு முன்னூறு பேர் தான் கலந்து கொள்ள போறாங்க, நம்மளை எதிர்த்து ஆயிரம் பேர் வர்றான், பெரிய ஆயுத பலத்தோடு ஆயுத படையோடு வருகிறானே, இந்த போர்க்களத்துல என் பிள்ளைய அனுப்புனா என் பிள்ளையினுடைய நிலைமை என்ன என்று அந்த தாயார் யோசித்திருந்தால் இஸ்லாத்திற்கு வெற்றி கிடைத்திருக்காது. அதே போன்று பார்க்கிறோம், அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், பத்ர் போர்க்களத்தில் நாங்கள் வரிசை கட்டி நிற்கிற பொழுது எனக்கு வலப்புறமும் இடப்புறமும் இரண்டு சிறுவர்கள் வந்தார்கள், இளைஞர்கள் வந்தார்கள். அவர்கள் என்னிடத்திலே கேட்டார்கள், அபூஜஹல் யார் என்று எதிரி படையிலே எனக்கு காட்டுங்கள் என்னுடைய சிறிய தந்தையே, நாங்கள் அவனை பார்க்க வேண்டும் என்று சொன்னவுடன் நான் கேட்டேன், ஏன் அவனை கேட்கிறீர்கள்? அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் இடத்தில் அந்த ரெண்டு சிறுவர்களும் பதில் சொன்னார்கள், எனது சிறிய தந்தையே, இந்த அபூஜஹல் என்னுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரொம்ப கேவலமா பேசுறானாமே, நபிகளாரை எதிர்க்கிறானாமே, நபிகளாரை எள்ளி நகையாடுகிறானாமே, நபிகளாரை எதிர்த்து போருக்கு வருகிறானாமே, அவனை நான் பார்க்க வேண்டும். அடையாளம் காட்டுகிறார்கள் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப். இந்த ரெண்டு சிறுவர்களும் ஆயிரம் பேர்கள் படை நடத்தி வருகிற அந்த படைக்குள்ள புகுந்து இந்த அபூஜஹலை அந்த ரெண்டு சிறுவர்களும் இளைஞர்களும் வெட்டி கொலை செய்தார்கள் என்கிற வரலாற்று செய்தியை பார்க்கிறோமே. எவ்வளவு துணிச்சல், எவ்வளவு வீரம்.
ஒரு முன்னூறு பேர்கள் படை திரட்டி போகும்போது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இவ்வளவு பெரிய ஒரு தியாக மனப்பான்மை, இஸ்லாத்தின் மீது இருக்கிற அந்த பற்று, அல்லாஹ்வின் மீது இருக்கிற அந்த நம்பிக்கை அவர்களை என்ன செய்ய வைத்தது? அந்த தியாக மனப்பான்மை அவர்களை சண்டை போட வைத்தது. நம்பிக்கையை மட்டுமே அடிப்படையாக கொண்டு நடத்தப்பட்ட இந்த போரிலே பல நபித்தோழர்களுடைய ஆத்மார்த்தமான தியாகங்களினால் அல்லாஹ் அந்த போர்க்களத்திலே வானவர்களை இறக்கி, முன்னூறு பேர் தான் இருந்தாலும் இறங்கி அந்த ஆயிரம் பேரை சந்திச்சாங்க பாத்தீங்களா? அதற்கு அல்லாஹ் என்ன செய்கிறான்? வானவர்களை இறக்கி அந்த நபித்தோழர்களுடைய தியாக உணர்வுக்கு பரிசளிக்கிறான், இறை போடுகிறான். பத்ர் போர்க்களத்திலே அந்த வானவர்கள் இறங்கி கண்ணுக்கு தெரியாமல் அந்த எதிரிகளுடைய படையை துவம்சம் செய்தார்கள். அந்த முன்னூறு பேர்களுடைய கண்களுக்கு முன்பாகவே படு பயங்கரமாக பார்க்கப்பட்ட அந்த ஆயிரம் பேர்களில் எழுபது பேர்கள் அந்த இடத்திலேயே சரிந்து மரணித்து போனார்கள். அந்த கூட்டத்தில் எழுபது பேர்களை அந்த முன்னூறு நபர்கள் சிறைபிடித்தார்கள். மீதமுள்ள அத்துணை பேர்களும் தான் கொண்டு வந்த வாகனத்தை, தான் கொடுத்து கொண்டு வந்த பொருளாதாரத்தை, தன்னுடைய பிள்ளை குட்டிகளை விட்டு விட்டு தலை தெறிக்க ஓடிய வரலாறை நாம் பார்க்கிறோம் என்றால், இந்த வரலாறு நமக்கு சொல்லுகிற படிப்பினை பாடம் இஸ்லாத்தினுடைய வெற்றி, இஸ்லாத்திற்கு கிடைத்த எழுச்சி, அல்லாஹ்வை முழுமையாக நம்பி இஸ்லாத்திற்காக எவ்வளவு பெரிய தியாகத்தையும் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன், அல்லாஹ் அதற்கு எனக்கு கூலி கொடுப்பான் என்கிற ஆழமான நம்பிக்கை தான் இந்த இஸ்லாத்தை வளர்த்திருக்கிறது. அந்த ஆழமான நம்பிக்கை, இஸ்லாத்தின் மீது பற்று, அல்லாஹ்வின் மீது ஆழமான நம்பிக்கை, இந்த மார்க்கம் என்னால் எவ்வளவு வளர்ந்தது என்கிற சிந்தனை தான் நம்முடைய இந்த ஏகத்துவ கொள்கையை உறுதி பெறச் செய்யும், இந்த உலகத்திலே நிலை பெறச் செய்யும். எனவே இது போன்ற தியாக வரலாறுகளை நாமும் படித்து நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுத்து கொஞ்சம் தியாக உணர்வோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அது நம்முடைய பொருளாதார தியாகமாக இருந்தாலும் சரி, உடல் உழைப்பு சார்ந்த தியாகமாக இருந்தாலும் சரி, இந்த மார்க்கத்திற்காக நேரத்தை செலவிடுகிற தியாகமாக இருந்தாலும் சரி, அது எந்த வகையில் இருந்தாலும் அல்லாஹ் அதை புரிந்து கொண்டு பரிசளிப்பதற்கு போதுமானவனாக இருக்கிறான். இந்த பத்ர் போர்க்களத்திலே அல்லாஹ் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கிறான். இந்த போர்க்களத்திற்கு பின்பாகவும் ஏராளமான நபித்தோழர்கள் எதிரிகளுடைய அந்த கொட்டத்திற்கு, அந்த எதிரிகளுடைய அந்த மிகப்பெரிய வசைபாடலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். எதிரிகளுடைய அந்த மிகப்பெரிய நசுக்குதலுக்கு ஆளாக்கி அந்த நபித்தோழர்கள் மிகப்பெரிய அளவிலே இழப்பை எல்லாம் சந்தித்திருக்கிறார்கள், தியாகங்களை சந்தித்திருக்கிறார்கள், செய்திருக்கிறார்கள். அது போன்ற வரலாறுகளை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் பார்ப்போம் என்று சொல்லி இந்த உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.